நேத்து வச்ச மீன் குழம்பு.
ஆஹா, திருவிழாலாம் முடிஞ்சதா?
முடிஞ்சு என்ன திருவிழா இருக்கு. எல்லா கோயில்ல இனிதான் திருவிழா ஆரம்பிச்சுட்டே இருக்கும்.
யாரோ ஒரு லைக் போட்டுருக்காங்க. வாங்க சிஸ்டர். ஐந்தாவது லைக். Thank you sister. சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? வீட்டுல இருக்கீங்களா? லில்லி சிஸ்டர்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அன்பு தம்பி வாங்க. இலை மீது எவ்வளவு மழை பெய்தாலும் ஒரு சொட்டு நீரை கூட வேரின் உதவி இல்லாமல் குடிக்க முடியாது. அதுபோலவே எத்தனை கடவுளை தரிசித்து வந்தாலும் பெத்தவங்களை வணங்காமல் புண்ணியம் சேராது. இனிய காலை வணக்கம் அக்கா. ஒரு வார்த்தை சொன்னாலும் சூப்பரா சொன்னீங்க அன்பு தம்பி. காலை வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நம்ம பேசி எல்லாருமே ஒரு வாரம் ஆகுது. வணக்கம் அக்கா. வணக்கம்மா. சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டுல? ஹாய் அன்பரசன் ப்ரோ அப்படின்றாங்க. அன்பு ப்ரோ சூப்பர். உண்மையாவே இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அன்பு தம்பி. எத்தனை தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் நம்ம பெத்தவங்களை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துறாங்கல்ல, அதுவே நான் ஒரு இது. அக்கா உடம்புக்கு நல்லா இருக்கு. ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க சிஸ்டர். ஆப்ரேஷன் பண்ணணும். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணுனா தான் அது நல்லது அப்படின்ட்டாங்க. நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன் அன்பு தம்பிமா. 10 நாள் ஆச்சு எல்லாருக்கிட்டையும் நான் லைவ்ல பேசி. லைவுக்கு வரல, முக்காவாசி சைலண்ட்லேயே தான் போட்டிருந்தேன். பார்வதி என்ன பண்ற பார்வதிமா? ஏழாவது லைக்கு தேங்க்யூமா. சாப்பிட்டாச்சா? ஏலே ஸ்ரீதரு.
யாருப்பா உள்ளே புதுசா ஒரு ஐடி வருது? சிவா பாரதி.
2K பசங்க. அவங்க பேரு லில்லி தம்பி, அழகான பேரு. லில்லி மலருக்கு கொண்டாட்டம். அழகான பேரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பேரே. பார்வதிமா என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சமையல் பண்ணிட்டியா?
அது இப்ப சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கோம் சுட சுட, நமக்கு தராம.
ஓம் நமச்சிவாயா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏல பேசுங்க மக்கா. 5 பேர் இருக்கீங்க, ஏதாவது பேசுங்க. சொன்னாலும்
7 லைக் யார்?
இன்வைட் பண்ணுங்க. ஆமா நெருப்பு அவங்க இது போயிடுச்சாங்க.
அப்படியா? அப்ப இது புது ஐடி தானோ?
பார்வதிமா நிறைய அந்த வீடியோஸ் எல்லாம் போடாத. இருவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜிஜிமா.
வணக்கம் வணக்கம்.
மோகனன் காலை வணக்கம். தோசை சாப்பிட்டாச்சு. சூப்பர் அண்ணா. நான் இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டேன். சாப்பாடு. அனைவரும் நல்லா இருக்கிறாங்க. நம்ம வீட்ல கோயில் பெட்டி எப்படி இருக்கு? ஏ சுடுவது அவன் நடிக்க போயிட்டான்.
சொல்லுங்கோ சொல்லுங்கோ பார்வதி அக்கோ, சாப்பிட்டாச்சா?
அனைவரையும் வாழ விடுங்கள். வாழும் வாழுங்கள் அனைவரும் அன்பே இருக்கும். Super super. Pandiyamma coffee mixture நேரம். வாவ், எனக்கு காப்பி. அம்மா நான் நலம். சூப்பர் அண்ணா. காற்றுக்கு வேலி இல்லை, கடலுக்கு காவல் இல்லை, வாழ்வதில் மாற்றம் இல்லை, வாழ்க்கை யாருக்கும் முன்வரவில்லை. கண்டிப்பா.